ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட tenth standard mathematics preparation எப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு நான் பல டைம் சொன்னேன், tenth standard தமிழுக்கு இங்கிலீஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா P T A question, previous year public question focus பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் நிறைய கொஷின்ஸ் வந்திருக்கு. பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன், பேராகிராஃபு, அதே மாதிரி நெக்ஸ்ட் கிராமர் கேட்டகரியும், நெக்ஸ்ட்டு டூ மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருந்த டூ மார்க் தான் இங்கிலீஷ் கேட்டிருந்தாங்க. So more or less comparison பண்ணும்போது tenth standard தமிழும் tenth standard English வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு ரொம்பவுமே எளிமையாக தான் இருந்து எல்லா எல்லாருமே ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் அந்த ஃப்ரான்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராங்க்னு இருக்குது. அதே மாதிரி ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்சில் கம்பேரிசன் பண்ணும்போது அந்த பி அப்படின்னு வந்து கீழே கொடுப்ப அந்த ஃபைவ் லைனாக கொடுத்துருந்தாங்கன்னா ஸோ அதை வந்து பார்த்து ரெண்டு ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் கிடச்சி, ஐ மீன் பார்த்து ரெண்டு ரைமிங் வேர்ட்ஸ் கிடச்சிருக்கும். ஸோ இந்த அந்த அந்த ரைமிங் வேர்டு கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் கூட பிடிஏ கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் tenth standard மேத்தமேட்டிக்ஸுக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான அட்வைஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஷார்ட்கட்னு சொன்னால் முதல்ல பிடிஏ கொஸ்டின் ஆறு பிடிஏ கொஸ்டினும் plus previous year public question two thousand nineteen two thousand twenty three வரைக்கும் கொஸ்டின் பேப்பரை கம்ப்ளீட்டாக போட்டு இந்த த்ரீ டேஸ் வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்தினா கண்டிப்பாக மேத்ஸ் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிரியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொஸ்டின் பேப்பரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ அப்ளிகேஷன் ஒன் மார்க் ஃபுல்லாக அப்ளிகேஷனாக கேட்டிருக்காங்க. புக் பேக் ஒன் மார்க் இருக்குது, புக் இன்சைட் ஒன் மார்க் இருக்குது. ஸோ அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது மாடல் கொஸ்டின் பேப்பர் ஒன்ல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன்றுக்கு option third, that means option C three, second ஒன்றுக்கு ஆப்ஷன் ஃபோர்த்து வந்து பார்த்தீங்கன்னா three comma minus two, third ஒன்றுக்கு ஆப்ஷன் டி லெவன், ஃபோர்த் ஒன்றுக்கு option C fourteen thousand two hundred eighty, fifth ஒன்றுக்கு வந்து option A x equal to one, y equal to two, z equal three, sixth ஒன்றுக்கு ஆப்ஷன் பி ஃபோர், செவன்த் ஒன்றுக்கு வந்து பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் ரொம்ப முக்கியமான ஒன் மார்க், எயித் ஒன்றுக்கு ஆப்ஷன் டி டூ, நைன்த் ஒன்றுக்கு option D cot theta, tenth ஒன்றுக்கு ஆப்ஷன் பி இதில் பார்த்தீங்கன்னா forty three point nine two meter, eleventh ஒன்றுக்கு option C three five, twelfth ஒன்றுக்கு option A twelve centimeter, thirteenth ஒன்றுக்கு option C thirty three point two five, fourteenth ஒன்றுக்கு P of A greater than one. So இந்த ஃபோர்டீன் ஒன் மார்க்குமே புக் பேக்லேருந்து அந்த கொஸ்டின் மார்க் கிரியேட் பண்ணியிருக்கேன். இது நல்லாவே இருக்குது. நெக்ஸ்ட் டூ மார்க் கொஸ்டின் பாருங்கள். ஃபஸ்ட் ரெண்டு கொஸ்டின் ஃபஸ்ட் சாப்டர் இருக்குது. செகண்ட் கொஸ்டின் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அந்த சம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ இந்த கொஸ்டின் இருக்க எல்லா சம்மே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். How many terms இந்த சம்மும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. நைன்டீன் சம் கண்டிப்பாக இதில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். ஏன்னா இதில் வந்து சால்வ்னு சொல்லும்போது எந்த மெத்தட்னாலும் போடலாம். வெதர் நம்ம ஃபேக்டர் மெத்தடா இல்லை வந்து பார்த்தா ஃபார்முலா மெத்தடா இல்லை நெக்ஸ்ட் வந்து கம்ப்ளீஷன்ஸ் எதெல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் மேட்ரிக்ஸ் கண்டிப்பாக சம் ஒர்க் அவுட் பண்ணுற சம் தான் கொடுத்துருக்காங்க. கொலினியர், அதே மாதிரி இப்போ ஈக்குவேஷன், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிக்னாமெட்ரியில் கேட்டிருக்க சம் ரெண்டு இதில் கண்டிப்பாக அப்ளிகேஷனாக கொடுத்துருக்காங்க. Diameter of the sphere, next standard டிவியேஷனாக first twenty one natural number ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு டேரெக்டாக ஒன்லேருந்து டுவெண்ட்டி ஒன் எழுதிடாத sigma equal to root of n square minus one by twelve அந்த ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணி போட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கு காயின் சம் கம்பல்சரி சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பல டைம் சொல்லியிருக்க செகண்ட் சாப்டரும் மெஷர்மெண்ட்டும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுலேருந்து கேமரஸ் அதே மாதிரி தான் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் கொஸ்டின் கண்டிப்பாக போடலாம். A cross B union C equal to A cross B union A cross C. அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் எக்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் வந்து find the fifteenth twenty fourth term Fifteen twenty fourth twenty fourth and nth term of A P given கொடுத்துருக்காங்க இந்த கான்செப்ட்டில். ஸோ அடுத்த கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் இது வரைக்கும் கேட்காத சம் அப்ளிகபிளாக கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ find the sum of n term three plus thirty three. Next comparison பண்ணும்போது ஏவோட வேல்யூ கூட ஏ ஸ்கொயர் இந்த சம் கண்டிப்பாக தீரம் பொறுத்து மூணு தீரம் நல்லா ப்ராக்டிஸ் ஏபிடி பிபிடி பித்தாகரஸ் அதுக்கப்புறம் சீவாஸ் மெலினாஸோட அப்ளிகேஷன் பண்ண find the area of quadrilateral இந்த சம் அப்ளிகேஷனாக கேட்டிருக்கேன் டிக்னாமெட்ரியில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரஸ்டம் சம் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான sum. Find the mean and variance first n natural ரொம்ப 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 முக்கியமான சம். இது கம்பல்சரியே வரது நிறைய சான்சஸ் இருக்குது. Root of n square minus one by twelve அப்படின்னு கம்பேரிசன் பண்ண இதில் எப்படின்னா இப்போ நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது root of sigma d square by n by minus sigma d by n comparison பண்ணணும் இல்லையா? ஸோ இந்த பார்ட்டில் எக்ஸ் பாரை முதல்ல கண்டுபிடிப்போம். சிக்மா எக்ஸ் பை என் அந்த அதில் கம்பேரிசன் பண்ணி போடக்கூடிய சம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் தான். நெக்ஸ்ட் காயின்செப்ட் கம்பல்சரியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான சம் டிக்னாமெட்ரிலேருந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ப்ராக்டிக்கல் ஜாமெட்ரி கிராஃப் ரெண்டு ரெண்டுமே கிராஃப் ஒரே எக்ஸசைஸில் கொடுத்துட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ரெண்டு எக்ஸசைஸ் வந்து கம்பேர் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கணும் நம்ம ஆல்ரெடி பார்த்து இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் பேப்பரோட தமிழ் மீடியம் கொஸ்டின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். பப்ளிக்கில் இங்கிலீஷ் மீடியம் தனியாக தமிழ் மீடியம் தனியாக கிடையாது. ஸோ இருந்தால் அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து இங்கிலீஷ் மீடியம் தனியாக தமிழ் மீடியம் தனியாக கொடுத்துருக்காங்க. நான் இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஒன் மார்க் அதே தான். டூ மார்க் கம்பேரிசன் பண்ணும்போது ஸோ இதில் டென் டூ மார்க் மட்டும் தெரியுதான்னு பார்க்க வேண்டாம், எல்லா டூ மார்க் தெரியுதான்னு சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். கிராஃப் ஜாமெட்ரி மட்டும் ஏதாவது இதில் கேட்டிருக்க ப்ராக்டிகல்ஸ் ரெண்டுமே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. சிமிலர் ட்ரையாங்கிள் அதுக்கப்புறம் டேஞ்சன்ட் கிராஃப் பொறுத்த வரைக்கும் செகண்ட் எக்ஸசைஸ் அதாவது ஒரு எக்ஸசைஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். ஃபஸ்ட் ஒனுக்கு வந்து ஆப்ஷன் சி த்ரீ, செகண்ட் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ ஒன், தேர்ட் ஒனுக்கு option B one by twenty seven, fourth ஒனுக்கு option C minus one comma two, fifth ஒனுக்கு graph of a linear polynomial polynomial is straight line, sixth ஒனுக்கு option A one point four centimetre, seventh ஒனுக்கு option C three comma five, eighth ஒனுக்கு ஆப்ஷன் பி ஒன், நைன்த் ஒனுக்கு option B B square minus A square, tenth ஒனுக்கு option D sixty sixty degree. அடுத்த கொஸ்டின் வந்து அப்ளிகேஷனை கேட்டிருக்கேன். இந்த சம் புக் பேக்கில் கிடையாது. When a sector of a circle is is transform to form a cone then then arc length is change to circumference of the base அப்படின்னு சொல்லுவாங்க. இது இது வந்து புக் இன்சைடில் இருக்குது. இந்த கொஸ்டின் எல்லாம் பார்த்துக்கங்க. நம்ம வந்து இதில் இதில் பார்த்து க்ரீனில் மார்க் பண்ணியிருக்கிறதுலாம் புக் பேக்கு, அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சில் மார்க் பண்ணியிருக்கலாம் புக் இன்சைட்லேருந்து கேட்டிருக்காங்க. அப்ளிகபிளாக இருக்குது. The ratio of the volume சொல்லும்போது three is to one is two. Which of the following is incorrect P of A greater than. Next fourteen sum வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகபிளாக இருந்ததுன்னா என்ன இந்த standard deviation of data is two point eight. If if five is added to the all the data value then then the new standard deviation. அதாவது எப் நல்லா ஒரு ஒரு கான்செப்ட் புரிஞ்சுங்க. ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் பொறுத்த வரைக்கும் ஒரே நம்பரால் ஆட் பண்ணும் போதும் திட்ட விலக்கம் வந்து கூட்டும் போதும் கழிக்கும் போதும் மாறவே மாறாது. ஸோ அப்போ டூ பாயிண்ட் எயிட்னா டூ பாயிண்ட் எயிட்டே தான் வரும். இதே மல்டிபிள் பண்ண சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஃபைவால் மல்டிபிளேஷனா two point eight into five. அதே மாதிரி பார்த்தா டூ பாயிண்ட் எயிட் வந்து பார்த்தீங்கன்னா அதே கொடுத்துட்டு ஃபைவால் டிவைட் பண்ணி டிவைட் பண்ணி போட்டணும். ஸோ ஆட் பண்ணும்போது சப்ட்ராக்ட் மாறாது. நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது இதில் பாருங்கள் டூ மார்க் கொஸ்டின்ஸ் வந்து ஃபஸ்ட் சம் எஃப் ஆஃப் எக்ஸோட கம்பேர் பண்ண கண்டிப்பாக போடலாம். அதுக்கப்புறம் one one to one function compute sum இந்த சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். எல்சிஎம் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இதில் பார்த்தீங்கன்னா A square minus B square comparison தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு determine the nature of root That means delta discriminant b square minus four ஏசியில் போடக்கூடாது. Find the area of triangle, find the equation. அதுக்காக ப்ரூவ் தட்டில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கம்பல்சரி சமுக்குனா find the standard deviation first twenty, அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆயிருக்குது. Twenty eight solve two x square minus x minus one equal zero by using complete square. Complete square method வந்து நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசியில் நம்ம ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மெத்தடை போடுங்க. கம்ப்ளீஷன் ஸ்கொயர் மெத்தடை கண்டுபிடிச்சவர் வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் ஆச்சாரியார் அப்படின்றத கண்டுபிடிச்சார். ஸோ அவரோட அப்ளிகேஷன் படி தான் இதுக்கு முன்னால் சிலபஸில் கொடுத்துருந்தாங்க. ஐ மீன் நான் நான் சொல்கிறேன் இந்த சிலபஸில் இதுக்கு முன்னால் இருந்த சிலபஸில் கம்ப்ளீஷன் ஸ்கொயர் மெத்தட் கண்டுபிடிச்சவர் அவர் தான். ஸோ அந்த அந்த ஒரு மெத்தடு தான் நம்ம போட்டிருக்கோம் நம்ம சேனலில். வர்க்கப்பூர்த்தி முறையில் எப்படி நாம் வந்து பார்த்தோன்னா அதை ஒரு ஒரு ஈக்குவேஷன் தீர்க்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அதை யூஸ் பண்ணிக்கங்க. அடுத்து டுவெண்ட்டி நைன் சம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் எக்ஸசைஸில் கொடுத்துருப்பாங்க. தேர்ட்டி ஃபைவ் இந்த இதுவும் யூனிட் எக்ஸ் கம்பேரிசன் பண்ணி செகண்ட் சாப்டரில் இருக்கிறது தான். இதில் நிறைய சம் ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளிகபிளாக தான் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் ப்ரா இதில் பார்த்தீங்கன்னா ஒருவேளை இப்படி சம் கேட்டால் என்ன பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது கம்பல்சரியில் இப்படி பார்த்தீங்கன்னா டைஸ் சம் தான் கேட்டிருக்காங்க. ப்ராக்டிக்கல் ஜாமெண்ட்ரி வந்து சிமிலர் ட்ரையாங்கிளும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேஞ்சன்ட் தான். கிராஃப் வந்து ரெண்டு ஒரே எக்ஸசைஸ் தான் இருக்குது. நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ரெண்டில் எந்தாவது ஒரு எக்ஸசைஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. அடுத்தது நம்ம ஆல்ரெடி பார்த்தா இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் பேப்பரோட தமிழ் மீடியம் கொஸ்டின் தான். ஸோ அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஸோ இதில் நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசியில் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் மேத்தமெட்டிக்ஸ்க்கு most important two mark, five mark, eight mark ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதில் இருக்க கொஸ்டின்ஸ் நல்லா பாருங்கள். ஸோ இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் மேத்தமெட்டிக்ஸ் எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுக்க போகிறோம். அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதில் இருக்க சம் மட்டும் அது அட்லீஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க ஃபஸ்ட் கொஸ்டினே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகபிளாக தான் கேட்டிருந்தாங்க இந்த மாடல் கொஸ்டின் பேப்பரில். இதுக்கு option D two power p cube, second ஒனுக்கு ஆப்ஷன் டி குவாட்ராட்டிக், தேர்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இதில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பாயிண்ட் ஃபைவ், ஃபோர்த் ஒன்றுக்கு த்ரீ, ஃபிஃப்த் ஒன்றுக்கு அப்ளிகபிள். இது வந்து பார்த்தீங்கன்னா புக்கின் சைட்லேருந்து application second options x plus three by x minus three kilometre, sixth ஒன்றுக்கு வந்து one, the number of points of intersection of the quadratic polynomial x square plus four x plus four with x with x axis is, seventh ஒன்றுக்கு வந்து பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட், எயித் ஒன்றுக்கு y equal to mx plus d, ninth ஒன்றுக்கு வந்து நைன், டென்த் ஒன்றுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி, லெவன்த் ஒன்றுக்கு வந்து டூ ஏ ஸ்கொயர், டுவெல்த் ஒன்றுக்கு வந்து த்ரீ ஃபைவ், தேர்ட்டீன்த் ஒன்றுக்கு வந்து arithmetic mean option C, fourteenth ஒன்றுக்கு வந்து செவன் பை டென். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன்லாம் அப்ளிகபிளாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் டென் சம் தெரியுதா நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. ஏன்னா டுவெண்ட்டி எயிட் சம் கண்டிப்பாக சப்ட்ராக்ட் பண்ணணும்னு சொல்லும் போது ஸோ அந்த செகண்ட் பார்ட்லேருந்து ஃபஸ்ட்டு சப்ட்ராக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் ஃபைவ் மார்க் கேட்டகரி அப்படியே பார்த்துட்டு வாங்க. Three plus thirty three, G C D, alpha beta, state and pro, Thales theorem, தேல்ஸ்னாலும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிபிடினாலும் ஒரே தான். நெக்ஸ்ட் பித்தாகரஸ்னாலும் பௌத்தியானாலும் ஒரே கான்செப்ட் தான். அதே தேர்ட்டி எயிட் சம் நீங்கள் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கம்பல்சரி சம் ஃபார்ட்டி டூ, இது டெல்டா இப்போ டிஸ்கிரிமினன்ட்டில் கம்பேர் பண்ண பி ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் ஏஸில் இந்த எக்ஸசைஸில் நம்ம கரெக்டாக எக்ஸாக்டாக சொன்னால் எக்ஸசைஸில் தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த் இந்த மூணு சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதே மாதிரி ஆல்ஃபா பீட்டால லாஸ்ட் இருக்கிற நாலு நாற்பத்தி நாலு சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுவோம் எக்ஸசைஸில். ஸோ இந்த பர்டிகுலரான பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அல்ஜிபிளாக கம்பேரிசன் பண்ணும்போது டிஸ்கிரிமினன்ட்டில் தேர்டு ஃபோர்த் ஃபிஃப்த் நல்லா ப்ராக்டிஸ் பண்ண அந்த சம் எல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறதுக்கு முன்னாலே ப்ராக்டிக்கல் ஜாமில் ரெண்டுமே ஈஸி தான் கொடுத்துருக்காங்க. கிராஃப் வந்து செகண்ட் எக்ஸசைஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். நம்ம இதுக்கு முன்னால் பார்த்த இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் பேப்பரோட தமிழ் மீடியம் தான் அப்போ. ஸோ அப்படியே பார்த்துட்டு வாங்க.
ஸோ நான் உங்களுக்கு பல டைம் சொல்லியிருக்கேன், டென்த் ஸ்டாண்டர்ட் மேத்தமேட்டிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் முதல்ல கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது P T A question, previous year public question பேப்பரும். ஸோ இது நிறைய பேர் ஆன்சர்ஸ் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம ஆன்சர்ஸ் சீக்கிரம் நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸோ அந்த ஆன்சர்ஸ் வந்து இப்போ ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணிங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஃபோர்த்து பிடிஏ ஃபஸ்ட் ஒன்றுக்கு வந்து ஆப்ஷன் பி டூ, செகண்ட் ஒன்னுக்கு அப்ளிகபிளாக தான் கேட்டிருக்காங்க. டிஎன் என்பது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை என்னாவது உறுப்பினர் T T two N minus T N மதிப்பு என்டி ஆப்ஷன் பி. தேர்ட் ஒன்றுக்கு வந்து டூ, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஒன்றுக்கு option B sixteen X square. Fifth ஒன்றுக்கு செவ்வகணி நிரல்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா நிறைகள் சம எண்ணிக்கையில் என்பது செவ்வகணி. ஒரு செங்கோண முக்கோண இரு குறுங்கோணங்களின் கூடுதல் நாற்பத்தஞ்சு டிகிரி. அதுக்கப்புறம் செவன்த் ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அப்ளிகபிளாக கேட்டால் option C three X plus seven Y equal zero. இது வந்து புக் பேக்கில் கிடையாது. எயித் ஒன்றுக்கு டூ ஏ, நைன்த் ஒன்று அப்ளிகபிளாக தான். ஒரு நேர்வட்ட உருளை மொத்த புறப்பரப்பு மற்றும் வலைபரப்பு எவ்வளோ வித்தியாசம் வந்து two pi r square. Tenth ஒன்றுக்கு வந்து ஃபோர் எக்ஸ், இது ஆப்ஷன் இல்லை, ஆப்ஷன் பியில் ஃபோர் எக்ஸ். லெவன்த் ஒன்று டுவெல் சென்டிமீட்டர், டுவெல்த் ஒன்றும் கிடையாது. முதல் பத்து பகா எண்களின் வீச்சு அப்படின்னு சொல்லும்போது வீச்சுன்றது நம்ம முதல்ல கம்பேரிசன் பண்ண பகா எண் தனியாக எடுக்கணும். இப்போ பகா எண் சொல்லும் போது ரெண்டு மூணு அஞ்சு ஏழு பதினொன்று, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு பதினேழு பத்தொம்போது இருபத்தி மூணு இரு இருபத்தி மூணு இருபத்தொம்போது. அப்போ இருபத்தொம்பது பத்து நம்பர் வருதுன்னா பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பகா எண்கள் வீச்சுன்னு சொல்லும்போது L minus S, so subtract பண்ணி போடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் சம்மும் நம்ம புக் பேக்கில் கிடையாது, அப்ளிகபிள் தான் கிடையாது. சிக்மா ஐ மீன் இப்போ C V equal sigma by X bar and hundred, அது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். ஃபோர்டீன்த் ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஆண்டுன்னு சொல்லும்போது ஒரே ஒரு சனிக்கிழமை தான் வரும். அதே இல்லை பார்த்தீங்கன்னா லீப் இயர்னு சொல்லும்போது ரெண்டு வரும். ஸோ அதில் டூ பை செவன் போய் இது ஒன் பை செவன் தான். டூ மார்க் கொஸ்டின்ஸ் அப்படியே பார்த்துட்டு வாங்க. நிறைய டூ மார்க் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் சீவாஸ் தேற்றத்தை கூறு, மெலினாஸ் தேற்றத்தை கூறு, இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, விட்டுறாதீங்க. நெக்ஸ்ட் ப்ராக்டி இதில் கம்பேரிசன் பண்ணும்போது கம்பல்சரி சம்மந்த மீ போ மா கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ் அப்படியே பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி தான். எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டுத்தொடர் எஸ் ஒன் எஸ் டூ கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி ஃபோர் ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த சம் நம்ம சேனலில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் லிங்க்கில் கொடுத்துருக்கோம், ப்ராக்டிஸ் பண்ணிங்க. தேர்ட்டி எயிட் சம் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணலாம். கம்பல்சரியில் பாருங்கள், A square minus A plus இந்த சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஏ ஸ்கொயர் மைனஸ் ஃபைவ் ஏவே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க, அது மட்டுமே முக்கியம் கிடையாது. இந்த சம் நல்லா பார்த்துங்க. ஃபார்ட்டி டூ ரொம்ப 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 முக்கியமான சம். ப்ராக்டிக்கல் ஜாமெண்ட்ரியில் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, டேஞ்சன்ட். டேஞ்சன்ட் போடும்போது ஒரு கான்செப்ட் புரிஞ்சுக்குங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட்டம் கொடுத்துருக்காங்களா ஆரம் கொடுத்துருக்காங்கன்னு முதல்ல புரிஞ்சுட்டு போடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்த இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் பேப்பரோட தமிழ் மீடியம் வெர்ஷன்ஸ் தான் அப்படியே பார்த்துட்டு வாங்க. தமிழ் மீடியம் வந்தாலும் இங்கிலீஷ் மீடியமாக சொல்லக்கூடிய ஒரே ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் என்னன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். எல்லாருமே நினைக்கிறது சண்டே போய் ப்ராக்டிஸ் பண்ணலாம், சண்டேல ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த த்ரீ டேஸ் ப்ராக்டிஸ் பண்ணால் சம் நல்லா பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் பிடி பத்து அஞ்சாவது கொஸ்டின் பேப்பர் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஒனுக்கு ஆப்ஷன் சி டுவெல், செகண்ட் ஒனுக்கு option A two power nine, இது அப்ளிகபிளாக தான் கேட்டிருக்காங்க. தேர்ட் ஒனுக்கு ஆப்ஷன் சி த்ரீ, ஃபோர்த் ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்டி பார்த்தீங்கன்னா thousand four fifty eight, fifth ஒனுக்கு ஆப்ஷன் பி, சிக்ஸ்த் ஒனுக்கு graph of linear polynomial straight line, seventh one வந்து புக் பேக்கில் கிடையாது, இது அப்ளிகபிளாக கிடையாது. த்ரீ பார்த்தீங்கன்னா த்ரீ கிராஸ் எயிட், எயித் ஒனுக்கு வந்து ஃபோர் சென்டிமீட்டர், நைன்த் ஒனுக்கு வந்து நைன், டென்த் ஒனுக்கு X minus two Y plus ten equal zero, eleventh ஒனுக்கு காட் தீட்டா, டுவெல்த் ஒனுக்கு டுவெல் சென்டிமீட்டர், தேர்ட்டீன்த் ஒனுக்கு வந்து ஜீரோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன்த் ஒன்று one by three. Two mark questions அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஹெச்சிஎஃப்லாம் நீங்கள் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து டயகனல் மேட்ரிக்ஸ் பொறுத்த வரைக்கும் diagonal matrix, scalar matrix, unit matrix படித்து வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து இப்போ root of one plus cos theta by one minus cos theta equal cosecant theta plus cot theta. Next how many terms of series இது செகண்ட் சாப்டர் இருக்குது, கண்டிப்பாக ப்ராக்டிஸ். செகண்ட் சாப்டரும் மெஷர்மெண்ட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதில் வந்து கம்பல்சரிஸும் நிறைய வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. Next find the square root of வந்து கம்பல்சரியில் கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி பார்த்த இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் பேப்பரோட தமிழ் மீடியம் வெர்ஷன் தான். ஸோ அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓவராலாக இந்த வீடியோவில் வந்து இப்போ five question paper, English medium question paper, Tamil medium question paper கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு லிங்க் கொடுக்குறோம். அந்த லிங்க்கில் டென்த் ஸ்டாண்டர்ட் மேத்தமேட்டிக்ஸ் நீங்கள் இதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே லிங்க்கில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்க, ஓப்பன் ஆகும். நம்ம சேனல் சார்பாக ஜிஆர் சக்ஸஸ் சார்பாகவும் நம்ம ஒரு மெட்டீரியல் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் இருக்க சம்ம ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி விட்றோம். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த மூன்று நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்க இந்த த்ரீ டேஸ் சரியாக பயன்படுத்திங்க. அப்போ தான் மேத்ஸ் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். So one second, thank you from G R Success S T C for your valuable support to our channel G R Success S T C. Thank you thank you. எனதருமை பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளே, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். So all the best for your public exam preparation in mathematics. Okay, bye.